Nee Naan Kaadhal serial இல் அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அடுத்த வாரம் நம்ம அனு ஆகாஷ் இவங்களோட நிச்சயதார்த்தம் வெற்றிகரமாக நடந்து முடிஞ்சிருங்க. ஸோ நம்ம முரளியும் சுந்தரியும் என்ன தான் பிளான் பண்ணாலும் வந்து பார்த்திங்கன்னா கடைசியில் நம்ம ராகவ் உள்ளார பூந்து எல்லாத்தையுமே கலைச்சி விட்டுறாப்புல. ஸோ இதெல்லாம் யாரா இப்படிலாம் இடைஞ்சல் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம ராகவுக்கும் தெரியாது. இருந்தாலும் ராகவோட பவரை வச்சு எல்லாத்தையுமே தவிடுபொடி ஆக்கிடுறாப்புல. ஸோ அபிக்கு காசு கிடைக்கலன்னா எப்படி சொன்ன மாதிரி நகைலாம் போடுவா, அதனால் நிச்சயதார்த்தம் தள்ளி போகும் அப்படின்னு பிளான் பண்ணியிருந்தாங்க இங்கே சுந்தரியும் முரளியும். ஆனால் நம்ம ராகவ் அவரோட இன்ஃப்ளூயன்ஸை யூஸ் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே முறியடிச்சிடுறாரு. ஸோ இப்போ வந்து இதுவும் முடிஞ்சிருது. இதுக்கப்புறம் என்ன, கல்யாணம் என்னைக்கு வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் பேச்சு போகும். ஸோ அவ்வளோ சீக்கிரத்தில் வந்து பார்த்திங்கன்னா மேரேஜை கொண்டு வர மாட்டாங்க அப்படிங்கிறது தெரியும். எப்படியும் ஒரு 50-60 எபிசோடுக்கு மேலே தான் கல்யாணமே நடக்கும். ஸோ அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஏதாச்சும் ரெண்டு குடும்பத்துக்கும் இடையே பிரச்சனையை உண்டு பண்ணணும் அப்படின்னு பிளான் பண்ணுவாங்க. ஸோ அதையும் நம்ம அபியும் ராகவும் சேர்ந்து தான் முறியடிப்பாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம்.